Hello friends, welcome to B S Promoters and Real Estate. இன்றைக்கி ஒரு ஓல்டு ஹவுஸ் விற்பனைக்கு வந்திருக்கு. அது எங்கன்னா நம்ம ராஜாங்கமங்கலம் ரோடு எம்எல் ஹாஸ்பிட்டல்லேருந்து ரைட் சைடில் தளவாய்புரமுக்கு ஒரு ரோடு போகும். அது அந்த ரோட்டில் ஜேசன் மஹால், பெஸ்கி ஆடிட்டோரியம், போலீஸ் குவார்ட்டர்ஸ் அந்த ரோடு வழியாக போயிட்டு நம்ம பெஸ்கி மண்டபம் தாண்டி ரைட்டில் ஒரு காங்கிரீட் ரோடு போகுது. அந்த காங்கிரீட் ரோட்டில் தான் ஒரு ஓல்டு ஹவுஸ் ஒரு நாலு சென்ட் ஒரு ரெண்டாயிரத்தி நூறுலேருந்து ரெண்டாயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் இருக்கும். ஸோ அந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. ஸோ அ அந்த வீடு வேணும்னா உங்களுக்கு வீடியோவில் உள்ள நம்பரில் கால் பண்ணி கேளுங்க, டீட்டெயில்ஸ் அனுப்புகிறோம்.